Hi friends, welcome to Chellakutty Home. இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்லலாம். முடி வளர்ச்சிக்கும், முடி கொட்டுற பிரச்சனையை தீர்க்கிறதுக்கும், நரைமுடி வராமல் தடுக்கிறதுக்கும், நம்மளோட முடியை வந்து நல்லா ஸ்ட்ரென்த் அண்ட் ஸ்ட்ராங்காகவும் Podugu இல்லாமையும் சுத்தமாக வச்சுக்கிறதுக்கும் இது சூப்பரான ஒரு ஸ்ப்ரே வாட்டர். இது எப்படி செய்கிறதுங்கிறது பார்க்கறதுக்கு முன்னாடி Chellakutty Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இதுக்கு தேவையானது நாலே நாலு இன்க்ரீடியன்ஸ் தான். ஒரு டீஸ்பூன் வந்து கருஞ்சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ரோஸ்மேரி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வெட்டிவேர். வெட்டிவேர் வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு குளிர்ச்சி சேராதுன்னா நீங்கள் வெட்டிவேரை ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ சாதாரண பாத்திரம் எடுத்திருக்கேன். இதுக்கு நீங்கள் இரும்பு பாத்திரம் தான் எடுக்கணுங்கிறது கிடையாது, எந்த பாத்திரம் வேணாலும் எடுத்துக்கலாம். இதில் 200 ml தண்ணி மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் ஃபுல்லாக நீங்கள் எடுத்துக்கோங்க தண்ணி. இப்போ இந்த தண்ணி வந்து ஹீட் ஆனால் போதும், கொதிக்கணுங்கிறது கிடையாது. இது வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் தான் ஆகும். நம்ம இதுக்கு வந்து நம்ம சோம்பேறித்தனம் கண்டிப்பாக படக்கூடாது. வாரத்தில் 2 தடவையாவது நம்ம இந்த மாதிரி அப்ளை பண்ணுறப்போ நம்ம முடி வந்து நல்லா வளர்ச்சி அடையும். நான் வந்து வாரத்தில் ரெண்டு தடவையிலேருந்து ஒரு 3 தடவையாவது இது ப்ரிப்பேர் பண்ணி நான் வந்து தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு 1/2 அன் ஹவர் கழிச்சு போய் குளிச்சுட்டு வருவேன். எனக்கு நல்லா ரிசல்ட் கிடைக்குது. நல்லா முடி கொட்டுற பிரச்சனை கண்ட்ரோல் ஆகிருக்கு. இப்போ காற்று காலம் அப்படிங்கிறனால நல்லாவே முடி ரொம்ப கொட்டுது. அதனால தான் வந்துட்டு நான் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரோஸ்மேரியில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இது வந்து எல்லா விதமான நாட்டு மருந்து கடைகள்லேயும் கிடைக்கும். இப்போ வெந்தயம் வந்து நார்மலாக வீட்டிலேயே இருக்கக்கூடியது தான். ஸோ அதில் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்க போகிறோம். கருஞ்சீரகம்ங்கிறது வந்து இப்போ எல்லாத்துக்கும் தெரிய வந்துருச்சு. ஸோ கருஞ்சீரகம் வந்து சொல்லணுங்கிறதுல அது நாட்டு மருந்து கடைகள்லேயே கிடைக்கும். அதே நீங்கள் வாங்கி ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு கூட நீங்கள் செஞ்சு வைக்கலாம். மூணையுமே நீங்கள் கலந்து வறுத்து ஸ்டோர் பண்ணி கூட நீங்கள் வச்சுருந்து இந்த மாதிரி தேவைங்கிறப்போ ஒரு டீஸ்பூன் போட்டு ஒரு 200 ml தண்ணி விட்டு அதில் ஒரு டீஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியும் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரலாம். நீங்கள் டெய்லியும் இதை அப்ளை பண்ணலாம். ஸோ டெய்லியும் யாருனாலையும் அப்ளை பண்ண முடியாது. அதனால் வந்து வாரத்தில் ஒரு 3 தடவையாவது நீங்கள் இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு வர முடி கொட்டுற பிரச்சனை அப்படியே டக்குன்னு நிற்கும். இது சூப்பரான ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ரெமடி. ஸோ நான் பொய் சொல்கிறேன் நீங்கள் நினச்சாலும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதில் வந்து வெட்டி வேர் வந்து நம்ம சேர்த்திருக்கோம். வெட்டிவேர் வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்திக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். வெட்டிவேர் வந்து ரொம்பவுமே குளிர்ச்சி. சிலருக்கு வந்து ரொம்ப ஹீட் பாடியாக இருந்தாலும் முடி கொட்டும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இந்த வெட்டிவேர் அப்படிங்கிறது நம்ம யூஸ் பண்ணுறதுனால முடி கொட்டுற பிரச்சனையை கண்ட்ரோல் பண்ணும். அடிக்கடி சிலருக்கு உடம்பெல்லாம் ஹீட் ஆகிட்ருக்கும். அந்த மாதிரி ஹீட் ஆகிறவங்களுக்கு கண்டிப்பாக தலைமுடி வந்து உதிரும். அதனால் வந்து நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். உங்களுக்கு கருஞ்சீரகம்லாம் அதில் சேர்த்துருக்கிறனால மெலனின் உற்பத்தியை உண்டாக்கும். நம்மளோட முடியில் வந்து மெலனின் இருந்தால் மட்டும்தான் நரைமுடி வராமல் தடுக்கும். அதனால் கருஞ்சீரகம் வந்து ரொம்பவுமே அதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கருஞ்சீரகம் மெலனின் உற்பத்தி பண்ணுறதுனால கரெக்டாக உங்களுக்கு முடி வளர்ச்சியை வந்து நல்லா கொடுக்கும், நரைமுடி வராமல் தடுக்கும்.
இலை நிறையா இருக்கிறவங்க வந்துட்டு சின்ன வயசு பசங்களாம் வந்து இலை நிறையா இருப்பாங்க. அவங்களுக்குலாம் இந்த ஹோம் ரெமடி செஞ்சு நீங்கள் செய்கிறப்போ நல்லா உங்களுக்கு பலன் கொடுக்கும். முடி வந்து நல்லா வளர்றதையும் நீங்கள் பார்ப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு நிறைய முடி வந்து கண்ட்ரோல் ஆகிறதையும் பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு எஃபெக்டிவான ஒரு ஹோம் ரெமடின்னா இதுதான் பெஸ்ட்டு ரெமடி. ஸோ இதை வந்து நான் நல்லா வந்து கொதிக்க வச்சாச்சு பாருங்கள். நல்லா கொதிக்க வச்சுட்டு நான் அதை ஆஃப் பண்ணிக்க போகிறேன். நல்லா கலர் மாறி வந்துருச்சு பாருங்கள். இந்த கலர் வரணும். இந்த கலர் வந்தால் தான் உங்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு அரோமா கிடைக்கும். வாசமாக இருக்கும். உங்களுக்கு இதில் நாத்தமோ எதுவுமே இருக்காது, வாசமாக இருக்கும். ஸோ இதை நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இது கொஞ்சம் நல்லா ஆற விட்டுருவோம். கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கிறப்ப தலைக்கு தடவுறப்போ Podugu இருந்தால் கூட அது செத்துரும், அந்த கிருமியை வந்து அழிச்சிரும். ஸோ வெது வெதுன்னு அப்ளை பண்ணுங்கள். ரொம்ப கொதிக்க அப்ளை பண்ணிடாதீங்க, வெது வெதுன்னு இருக்கப்போ அப்ளை பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அது ஆறுனதுக்கப்புறம் நான் வந்து எனக்கு கை சூடுக்கு தகுந்த மாதிரி நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து வடிகட்டிக்க போகிறேன். இதை நீங்கள் வடிகட்டிட்டு நீங்கள் ஒரு காட்டனோ இல்லை அதாவது துணியவோ வச்சு கூட நீங்கள் தலையில் டிப் அதாவது வச்சு வச்சு கொடுக்கலாம். ரூட்டில் படுற மாதிரி வச்சு விடலாம். இல்லை டேரெக்டாக அப்படியே டம்ளர்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணலாம். இல்லை ஸ்ப்ரே பாட்டில் வச்சுருந்தீங்கன்னா கூட ஸ்ப்ரே பாட்டில் வச்சு கூட நீங்கள் இது பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி சக்கை வரதெல்லாமே நீங்கள் செடியில் வந்து அப்படியே போட்டுக்கோங்க, நல்லா உங்களுக்கு உரமாக கிடைக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா உங்களுக்கு கலர் மாறி வந்திருக்கு இல்லையா? இப்போ நல்லா வெது வெதுன்னு இருக்குது. நான் ஒரு ஸ்ப்ரே பாட்டில் எடுத்து அதில் ஃபில் பண்ணிடுறேன். அதில் ஃபில் பண்ணிவிட்டு நான் அதை உங்களுக்கு அப்ளை பண்ணி காமிக்கிறேன். நல்லாவே உங்களுக்கு இந்த அரோமா அந்த ஸ்மெல்லாம் பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்குது. அது வெட்டி வேர் பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. ஓகே, இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரே பாட்டில் வச்சுருக்கீங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா மீஷோவில் தான் ரொம்ப கம்மி ரேட்டு தான். ஸோ அதை கூட நீங்கள் ஆன்லைனில் ஆர்ட்ரு பண்ணி கூட நீங்கள் வாங்கிக்கலாங்க. அப்படி இல்லைன்னா ரொம்பவுமே கட்டாயம் கிடையாது இதில் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும்னு. ஜஸ்ட்டு துணியை வச்சோ இல்லை வந்து டம்ளரில் தண்ணி, அந்த டம்ளர் தண்ணியோடு அப்படியே தலையில் ஊற்றி ஊற்றி கூட நீங்கள் தலையில் ஃபுல்லாக அப்ளை பண்ணலாம். நமக்கு தேவை ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணியிருக்கணும், அவ்வளோதான். தலையில் வாரத்தில் ஒரு 3 தடவை கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இதே மாதிரி கண்டினியூ 1 மந்த் நீங்கள் பண்ணிட்டு வர உங்களுக்கு முடி கொட்டுறது பிரச்சனை கண்ட்ரோல் ஆகிறது நல்லாவே ஒரு மாதம் கூட நீங்கள் டைம் எடுத்துக்க வேணாம். ஒரு 15 டேஸ்லேருந்து 20 டேஸ்க்குள்ளேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஹேர் ஃபால் ஆகிறது நல்லா கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் தொடர்ச்சியாக அப்ளை பண்ணிட்டு வர வர நிறைய முடியை வந்து உங்களுக்கு கருமையாகவும் மாற்றும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷன்லேயே சொல்லுங்கள். நானும் வந்து ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். முடி கொட்டுற பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு கம்மியாகிட்டுருக்கு. இல்லைன்னா எனக்கு ரொம்பவுமே முடி கொட்டுற பிரச்சனை இருந்துச்சு. ஏன்னா எனக்கு ஹீட் பாடி, அதனால். ஓகே, இதை நல்லா ஸ்ப்ரே பண்ணி நான் தலையில் மசாஜ் பண்ணிக்கிறேன். தலையில் Podugu ஏதாவது ஒட்டியிருந்தால் கூட நீங்கள் மசாஜ் பண்ணுறப்போ அப்படியே வந்துடும். அதனால் வந்து எப்போவுமே தலைக்கு நீங்கள் எண்ணெயை வச்சாலுமே தலையில் நல்லா வந்து மசாஜ் பண்ணி நீங்கள் தலையில் அப்ளை பண்ணுறப்போ பிளட் சர்க்குலேஷன் நல்லா ஆகி உங்களுக்கு தலையில் Podugu இருந்தாலுமே அது உதிரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு முடி வளர்ச்சியும் இருக்கும். ஸோ இப்போ நான் தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டேன். இதில் வந்து ஒரு பன் போட்டுக்கிறேன். இது வந்து ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா ஊற விட்டுட்டு அப்புறம் வந்து ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வந்து காமிக்கிறேன்.
இது ஊறுறது பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவராவது கண்டிப்பாக இருக்கணும். இல்லைன்னா 1 ஹவர் கூட நீங்கள் ஊற வைக்கலாம். முடியாதுங்கிறவங்க ஆஃப் அன் ஹவர் ஊற வைங்க. கண்டிப்பாக அது வந்து ஆஃப் அன் ஹவராவது ஊற வச்சா தான் நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். பாருங்கள், நல்லா Hair நல்லா ஸ்மூத் அண்ட் சில்கியாக இருக்குது. கையை தொட்டு பார்க்குறப்பே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா Chellakutty Home channel subscribe பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video. Bye.